I am ladies and gentleman. ஆள் தெரியுதா உங்களுக்கு? என் பேர் தான் புடிகார குப்பன். வேலூர் சிறையிலிருந்து காலைதான் வெளியே வந்தேன். என் பழக்கம் குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, கண்ட பெண்கள் கற்பழிப்பது, இதான் என் பழக்க வழக்கங்கள். நான் தாய் நாட்டை வந்து விட்டேன். இருந்தாலும் பெண்கள் கூட்டமே காணவில்லையே. ஆ, பெண்கள் எங்க போயிருப்பார்கள்? போற்றாமரை குளம், அங்கதான் நீரெடுக்க சென்றுவார்கள். விடமாட்டேன் சந்திக்கிற பெண்களை. ஆ, சூப்பர் பிகர், நைஸ் பிகர், விடமாட்டேன். சரக்கு அடிக்கிறியா? நீங்க சாப்பிட மாட்டீங்க. எனக்கு வேலூர் சிறையில் எந்தவித குறையும் கிடையாது. மணி அடிச்சா சோறு போடுறான், முடி முளைச்சா மொட்டை அடிக்கிறான். இதான் என் பழக்கம். விடமாட்டேன். தோ வருகிறேன். நான் நிறையவும் குடிக்க மாட்டேன், நதானமும் தவற மாட்டேன். ஏய், நான் யார், எப்படிப்பட்டவன்? என்னை எதிர்பண்ண ஒரு யமன், கொந்தளிக்கும் கடல், குமுறும் எரிமலை, சூறாவளி காத்து, நான் ஒரு பச்சை புறம். பெண்களே தோ வர பின்தொடர்ந்து.
அடுத்த மூட்டுக்கடி பார்க்கலாம்.
ஏ பீகடா, உள்ள பீகடா. Super figure, nice figure. தமிழ்நாட்டிலே பார்த்ததே இல்லையே. ஏ பாப்பா, நீ யாரு, எந்த ஊரு? நீங்க உண்மைய சொன்னா வீட்டுக்கு உயிரோட போகலாம்.
இல்ல சொல்லலண்ணா.
உண்மைய சொல்லல பேட்டை அட்டிக்கிற அட்டி அரைப்படி மூத்திரம் இந்த ஊர்ல பெய்வீங்க.
ஐயோ ஐயோ வேணண்ணா.
மீதி மூத்திரம் போகும்போது வேன்ல பேஞ்சு போவாங்க.
மீதி ஆமா
எங்க நீங்க யாரு? நாங்க ஏதோ பாஞ்சாலி அம்மனுக்கு பொங்கல் வைக்க போலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கின்றோம்.
நான் யார் தெரியுமா?
யாரு நீங்க?
என் பேர் தான் குடிகார குப்பன். வச்சதே சட்டம், போட்டதே திட்டம். என் ஆள்காட்டில் உள்ள வாசக தகுதி கிடையாது. யாரு நீங்க?
நான் யாரும் தெரியல.
யாருனே?
நாங்களும் இதே நாட்டில் சேர்ந்தவங்க தாங்க.
ஓ,
என் பேர் தான் கனகா.
அப்ப கணக்கா முடிக்க வேண்டியதுதான். பேரு கணக்கா கணக்கா முடிக்க வேண்டியதுதான். உன் பேரு?
என் பேரா? என் பேர் தான் மல்லி.
மல்லி.
ஆமா.
உன் தொடை கொஞ்சம் கிள்ளி.
ஐயோ வலிக்குமாடா.
உன் பேரு?
என்னங்க, என் பேர் தான் கல்பனா.
ஆ ஆ கல்பனா தண்ணி வருமா?
கல்பனா. கல்பனா. ஐயோ,
ஓ, கொட்டாவில தண்ணி வருமான்னு கேக்குறேன். அது யாரு?
யாரும் தெரியல.
யாரு?
இவதான் என் தங்கச்சி.
தங்கூசியா?
தங்கச்சி.
எது யாரு அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. என்ன பொங்க போடு தலை மேல எல்லாம்?
ஆமா, பொங்கல் வைக்க போற பாஞ்சாலி அம்மனுக்கு.
இல்ல,
பாஞ்சாலி அம்மனுக்கு பொங்கல் வைக்க போகிறோம்.
பாஞ்சாலி அம்மனுக்கு பொங்கல் வைக்க போறீங்களா?
ஆமாங்க.
பாஞ்சாலி யாரு, எப்படிப்பட்டவ, எதுக்கு அவளுக்கு பொங்கல் வைக்க போறீங்க?
ஏங்க யாரும் தெரியலையா? ஆமா, என்னங்க இங்க வாங்க. சொல்லு, நீ சொல்லு, யாரும் தெரியல தெரியலன்னு சொல்றேனே. பாஞ்சாலி என்றது யாரும் தெரியுமா?
யாரு?
ஐயா பத்தினி.
எது? ஐயா ஐயாவா? எந்த ஐயா?
ஏய், ஐவருக்கு தேவி ஐயா பத்தினிடா.
அழியாத பத்தினி.
அவங்களுக்கு தானே பொங்கல் வைக்கிறோம்.
பாஞ்சாலி ஒரு உத்தமி, ஒரு கருப்பு கரசி, கணவனுக்கு கட்டப்பட்டவள்.
உத்தமி, அற்புகரசி, உண்மைதான்.
சோக்காலோடு ஏத்துறாயா பொண்ணு? பாப்பா சும்மா. ஏய், நான் குடிச்சுனா கரெக்டா பேசுறோம். நீங்குமே பாஞ்சாலி யாரியா? ஒரு பச்சை யாவோ.
பாவி.
பாஞ்சாலி யாரு? அஞ்சு பேருக்கு பொண்டாட்டி. எங்கன்னா உத்திமை வாழ முடியுமா? எங்கன்னா பத்தினியா இருக்க முடியுமா? ஏய், பாஞ்சாலி உத்தமியோ பத்தினியோ அதை விட எனக்கு தேவையில்லாத கதை. ஆனா உங்களை பார்த்ததும் எனக்கு லவ் அப்படியே கவுது, நரம்புகள் முறுக்கேறி விட்டது. அது அடக்கு அடக்கென்றாலும் அடக்கிற சக்தி எங்கிட்ட கிடையாது.
ஐயா,
கட்டி அணைத்து ஒரே முத்தம்.
முத்தம்மா முத்தம்மா வேணும், முத்தம்மா வேணும் உனக்கு.
முக்காத டிரைவர்.
முத்தம் குடிக்கார நாயே.
ஆ, நீ பொம்மினேட்டியா நீ? ஏமா என்னய்யா, நான் என்ன கேட்டேன்? முத்தம் தானே கேட்டேன். படாலு கன்னத்தில் அடிக்கிறப்பா. ஐயோ பல்லு போச்சே. ஏ பாப்பா, இப்ப கன்னத்தில் அடிச்ச ஒரு அறை, அது ஒவ்வொரு பொண்ணு நடக்க வேண்டிய முறை.
ஆமா,
என் மூஞ்சிக்கு நடி குறை, பக்கத்துல கட்டியில அறை. நீ பக்குவமா நீங்க நாலு பேர் அங்க வர, இன்ப சுகத்தை நான் உனக்கு தரேன். இதை விட என்னடி வாழ்க்கையில குறை உனக்கு?
ஏ குடிகார குப்பா, சொல்வதை கேள். பாஞ்சாலி அம்மனுக்கு நான் பொங்கல் வைக்க போனோம், எனக்கு வழி விடு.
நான் சுருக்கமா சொல்லப்போனா எப்பவுமே நான் அறியாத பெண்ணெல்லாம் விரும்புறது கிடையாது. எனக்கு இந்த அறியாத பெண்களே பிடிக்காது. எனக்கு இந்த பிலிமு காடுறது, சீனு போடுறது, நூல் ஓடுறதுல எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஏன்
எனக்கெல்லாம் வந்தமா மேட்டரை முடிச்சு போய்கினே இருக்கணும். எனக்கெல்லாம் ரொம்ப விருப்பமானது வயசான கேள்வி தான் ரொம்ப பிடிக்கும்.
இந்த குடிகார நாய்க்கு பின்ன எதுக்கு?
ஏன்னா ஏன்னா பழுத்த பழம் தான் என்றைக்குமே இனிக்கும், சுவைக்கும். ஏதோ ஆசைப்பட்டுட்டேன். ஒரு ஒரு அல்பாச அஞ்சு நிமிஷம் அப்படி ஒதுங்க, வீணு ஓடி போறேன், ஓடிங்க.
முடியாது முடியாது
முடியாது என்பது என் அகராதிலே கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் காலை கூட வேண்டியாங்கடி. ஏம்மா இப்படி யார் யார் செய்வான் அந்த வேலையை? பாரு, அதான் ஓன அழுகுது பாரு பெரியம்மா. இந்த தம்பி கெஞ்சி கெஞ்சி கேட்குறான். அந்த பாய் உங்களுக்கு மனசு வரல பாரு பெரியம்மா.
முடியாது குப்பா. நீ எவ்வளவு முறை எடுத்த முறை எடுத்து உரைத்தாலும் சரிதான், உன் எச்சு இழுக்க முடியாது, உனக்கு மொத்தமும் கொடுக்க முடியாது.
ஆ மூத்திரமாய முடியாதா?
முடியாதுடா. உன் ஆசைக்கு இழுங்க முடியாதுன்னு சொன்னேன்.
ஆஹா, உங்களை பார்த்தது என் மனசு என்னென்ன செய்யுது பாய்ங்க.
என்ன செய்யுது?
வா கண்ணி, நமக்கென்ற ஒரு உலகம் ஆண்டவன் படைத்திருக்கிறான். வெண் புறாக்களாக விண்ணிலே சிறகடித்து பறக்கல கண்ணி. ஒரு அஞ்சு நிமிஷம் வாங்கி
முடியாது முடியாது, நேரம் ஆகுது.
என்ன வாரிக்கு நான் போட போறேன் நான். ஒரு அஞ்சு நிமிஷம் வீந்து வந்து ஓட போறேன். இது மாதிரிலாம் மோடி பண்ணாதீங்க, வாங்குறியா?
ஏய் பாரு, நம்ம நேரம் ஆகுது, போகலாம்.
ஆமா, கோயிலுக்கு போலாம்.
வாரி போடலையா?
வாங்கடி போகலாம், பொங்கல் வைக்கணும்னு சொன்னேன்.
ஹாய்.